எங்கேயும் எப்போதும் சாலை விபத்து எங்கே, எப்படி, யாருக்கு, யாரால் நடக்கும் என்று தெரியாது. ஒரு அதிவேக கார் ஓட்டுநரின் தூக்கத்தால் சரியான திசையில், முறையான வேகத்தில், சரியான சாலையில் காரில் பயணித்த ஒரு குடும்பமே மரணித்திருக்கிறது. ஓட்டுநர்களுக்கு அதிகாலையில் கண் அயரும் சரி, அந்த மாலையிலும் உண்ட மயக்கத்தில் கண் அயர்ந்தால் என்ன செய்வது? குடும்பத்துடன் கோவிலுக்கு செல்ல வாடகை கார் பிடிப்பதற்கு பதிலாக செலவுகளை சுருக்குவதாக நினைத்து நண்பரின் காரை இரவில் வாங்கிச் சென்று அதிவேகமாக ஓட்டி ஒரு மோசமான விபத்து நிகழ்த்தி இருக்கிறார் அந்த பேட் டிரைவர். திடீர் ஓட்டுநரின் தவறால் 7 உயிர்களை பலிகொண்ட இந்த கோர விபத்து நெல்லை மாவட்டம் கூடன்குளம் அருகே கண்ணங்குளத்தை சேர்ந்தவர் மாரியப்பன். கட்டிட தொழிலாளியான இவர் தனது குடும்பத்தினருடன் சாமி கும்பிடச் செல்வதற்காக தனது நண்பரின் பழைய இனோவா காரை இரவல் வாங்கிச் சென்றார். அங்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிய போது மாரியப்பன் காரை அதிவேகமாக ஓட்டி வந்ததாக கூறப்படுகிறது. அந்த காரில் மாரியப்பனின் மனைவி அன்பரசி, மகன்கள் பிரவீன், அசின், உறவினர்களான அக்ஷயா தேவி, பாலகிருஷ்ண வேணி, பிரியதர்ஷினி, சுபி சந்தோஷ், மில்கிஷ் ஆகிய 9 பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. மாலை 4 மணி அளவில் உணவு உண்ட மயக்கத்தில் மாரியப்பன் காரை ஓட்டி வந்துள்ளார். வள்ளியூர் அருகே தளபதி சமுத்திரம் கீழூர் பகுதியில் உள்ள பாலம் இறங்கியதும் வரும் சாலை வளைவில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து தறிகெட்டு ஓடிய கார் சென்டர் மீடியனில் மோதி எதிர்ப்புற சாலைக்கு பாய்ந்தது. அந்த சாலையில் வந்து கொண்டிருந்த ஸ்விஃப்ட் டிசையர் கார் மீது இனோவா கார் பயங்கரமாக மோதியது. மோதிய வேகத்தில் ஸ்விஃப்ட் டிசையர் காரில் வந்த நெல்லை பாளையங்கோட்டை அடுத்த டக்கரம்மாள்புரத்தைச் சேர்ந்த தனுஷ்லாஸ், அவருடைய மனைவி மார்கரெட் மேரி, இவர்களுடைய மகன் ஜோபாட், அவருடைய மனைவி அபுதா, இவர்களுடைய மகன்கள் ஜோஹன், ஜோகனர் 6 பேரும் பலத்த காயமடைந்து பரிதாபமாக உயிரிழந்தனர். இதில் மார்கரெட் மேரி உடல் தூக்கி வீசப்பட்டு சாலையில் கிடந்தது.
இந்த கோர விபத்தில் மாரியப்பனுடன் காரில் பயணித்த மில்கிஸ் என்பவரும் உயிரிழந்தார். மொத்தம் 7 உயிர்களை பலிகொண்ட இந்த விபத்தில் ஸ்விஃப்ட் காரில் வந்த ஜோதினா என்ற இளம்பெண் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் அவ்வழியாக வந்த வாகன ஓட்டிகள் உதவியுடன் விபத்தில் பலியானவர்களின் உடல்களை மீட்டனர். லேசான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வரும் இனோவா கார் ஓட்டுநர் மாரியப்பனிடம் விசாரித்த போது 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்ததாகவும், அப்போது தனது கண் அயர்ந்ததால் கார் கட்டுப்பாட்டை இழந்து தறிகட்டு ஓடி எதிர்ப்புறச் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் மீது மோதியதாக தெரிவித்தார். இந்த விபத்தில் பலியான தனிஷ்லாஸ் உள்ளிட்ட 6 பேரின் உடல்களும் பிணக்குராய்வுக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. 6 பேரின் உடல்களையும் மயிலோடு கிராமத்தில் உள்ள வீட்டின் பின்புறம் நல்லடக்கம் செய்யப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. ஓட்டுநர் மாரியப்பனின் அதிவேகம் மற்றும் தூக்கம் ஒரு குடும்பத்தையே காவு வாங்கியதோடு அவரது உறவினரின் உயிரிழப்புக்கும் காரணமாகியுள்ளது. இது போன்ற தருணங்களில் ஓட்டுநரின் அருகில் அமர்ந்திருக்கும் நபர்கள் விழிப்புடன் இருந்து அதிவேகம் செல்வதை தடுப்பது அவசியம். மேலும் ஓட்டுநரிடம் உரையாடிக்கொண்டே சென்றால் ஓட்டுநருக்கு தூக்கம் வராது என்று சுட்டிக்காட்டும் போலீசார் விபத்துக்கு காரணமான மாரியப்பன் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் சிகிச்சைக்கு பின்னர் அவர் கைது செய்யப்படுவார் என்றும் தெரிவித்தனர். பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விட்டாச்சு. சொந்த ஊர்களுக்கும் குலதெய்வ கோவில்களுக்கும் குடும்பத்துடன் வண்டி வாகனங்களில் செல்வோர் மிகுந்த கவனத்துடன் மிதமான வேகத்தில் பயணிக்க வேண்டும் என்று காவல்துறையினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கார் ஓட்டுநர்கள் மிகுந்த கவனத்துடன் வாகனங்களை இயக்க வேண்டும். குறிப்பாக தொலைதூர பயணங்களுக்கு புறப்படும் முன்பாக காரில் டயர்கள், பிரேக் ஆயில், கூலிங் ஆயில் போன்றவை சரியாக உள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். சமவெளி பகுதிகளில் வாகனங்களை இயக்குவதற்கும் மலைப்பகுதிகளில் வாகனங்களை இயக்குவதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது என்று குறிப்பிடும் வாகன பழுது நீக்குவோர் எரிபொருளை மிச்சப்படுத்துவதாக நினைத்து கியர்களை பயன்படுத்தாமல் மலைச்சாலையில் இறங்கும் போது சில நேரங்களில் வாகனம் விபத்துக்குள்ளாக வாய்ப்புள்ளது என்கிறார்கள். கார் ஓட்டுநர்கள் முகத்தை கழுவிவிட்டு ஏசி காரை இயக்கினால் அடுத்த சில நிமிடங்களிலெல்லாம் மீண்டும் தூக்கம் வந்துவிடும். அதனால் ஏசி கார் ஓட்டுநர்கள் முகம் கழுவுவதை தவிர்க்க வேண்டும். டீ அருந்தலாம். ஏசிக்கு வெளியில் இருந்து காற்று உள்ளே வருவது போல வைத்தால் ஓட்டுநருக்கு தூக்கம் வராது. தேசிய நெடுஞ்சாலைகளில் 80 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல் செல்வதை தவிர்த்து நிதானமாக விழிப்புடன் வாகனத்தை இயக்கினால் சிறு விபத்துகளை கூட தவிர்க்கலாம்.
விதியை மதியால் வெல்லலாம் என்பது போல விழிப்புடன் இருந்தால் விபத்தை வெல்லலாம். அதை விடுத்து விபத்தை ஏற்படுத்தி உயிர் பலிக்கு காரணமாக இருந்தால் அங்கங்களில் பங்கம் நேரும், சட்டம் தண்டனை தரும், குற்றம் கேடு தரும்.